இந்திய டெஸ்ட் அணி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடர் முடிந்த பிறகு அடுத்த ஃபைனல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல தான் நடைபெறும் அப்படின்றதுனால நடப்பு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர் முடிந்தவுடனேயே சீனியர்கள் ஓய்வு அறிவிக்க வேண்டிய கட்டாயத்திலுமே இருக்காங்க. குறிப்பாக கேப்டன் Rohit சர்மா, விராட் Kohli போன்றவர்கள் சமீப காலமாகவே பெரிய ரன்களை அடிக்க முடியாமல் தடுமாறிட்டும் இருக்காங்க. இந்த நிலையில ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடர் முடிந்தவுடனேயே இந்திய டெஸ்ட் அணியில இருந்து ஏழு முக்கிய வீரர்கள் கூட்டாக ஓய்வு அறிவிக்க வாய்ப்புள்ளதாக தகவலுமே வெளியாகிருக்கு. கேப்டன் Rohit சர்மா, விராட் Kohli, முகமது ஷமி, ரவிச்சந்திரன் Ashwin, ரவீந்திர ஜடேஜா, அஜிங்கியா ரஹானே, புஜாரா ஆகியோர் ஒன்றாக ஓய்வு பெற உள்ளதாகவும் இதனை ஒரு விழாவை போல நடத்த B C C I plan போட்டிருக்காங்களாம். So அப்போது ஓய்வு பெறும் வீரர்கள் அனைவருமே தங்களுடைய டெஸ்ட் கரியர் குறித்தும் உரையாற்ற வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுது. ஆஸ்திரேலிய டெஸ்ட் முடிந்த பிறகு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல விளையாடும் வாய்ப்பு இந்திய அணிக்கு இருந்தால் அதுல மட்டுமே அந்த முக்கிய வீரர்கள் பங்கேற்பாங்க. இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர மூன்றுக்கு ஒன்று அப்படின்ற கணக்குல கைப்பற்றினால் மட்டுமே டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு நேரடியாக முன்னேற முடியும். அடுத்த ரெண்டு டெஸ்ட் போட்டிகள்ல ஒன்றுல தோற்றாலுமே மற்ற அணிகளுடைய வெற்றி தோல்விகளை பொறுத்து தான் இந்திய அணிக்கு ஃபைனல் வாய்ப்பு இருக்கும். இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.